சகல முறைப்பாடுகளையும் உடனடியாக விசாரித்து முடிக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் அறிவுறுத்தல். மிரிகானா இல்லத்தின் மீதான தாக்குதல்கள் கோட்டபாயவை கொலை செய்ய எடுத்த முயற்சி என குற்றச்சாட்டு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பதவிகளிலிருந்தும் விலகுவதாக KV Thavarasa அறிவிப்பு. வருமான வரி நிலுவையில் உள்ளவர்களின் வீடுகளுக்கு சென்று வசூலிக்க தீர்மானம். கொழும்பில் வேட்பாளராக களமிறங்கும் tamil ஊடகவியலாளர். சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரனிடையே கடும் முறுகல். ஊடக சந்திப்பில் நடந்த சம்பவம். வாயில்லா ஜீவன்களை கொன்ற வாகனம். கொழும்பில் கொடூர சம்பவம். இளம்பெண் ஒருவர் அடித்து கொலை. பொதுமக்களால் அளிக்கப்பட்டுள்ள சிறு முறைப்பாடுகள் தொடர்பில் எதிர்வரும் 2 வாரங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அனைத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கும் ஆலோசனை வழங்கியுள்ளார். கடந்த காலங்களில் பல்வேறு காரணங்களால் விடுபட்ட முறைப்பாடுகள் தொடர்பிலான விசாரணைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் சில வாரங்களுக்குள் குறித்த முறைப்பாடுகளை தொடர்பான விசாரணைகளை நினைவுறுத்துமாறு அனைத்து காவல் நிலையங்களுக்கும் பதில் காவல்துறை மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் நாளாந்தம் பதிவு செய்யப்படும் முறைப்பாடுகளை ஓரிரு நாட்களில் விசாரித்து முடிக்குமாறும் அதற்கு தேவையான அதிகாரிகளை பணியில் அமர்த்துமாறும் பதில் காவல்துறை மா அதிபரினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அரகலய போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் மிரிகானா இல்லத்தின் மீதான தாக்குதல்கள் அவரை கொலை செய்யும் நோக்கத்துடனேயே நடத்தப்பட்டதாக அவரது முன்னாள் பிரத்யேக செயலாளர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் இல்லத்தின் மீதான தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தவுடன் பொருட்களின் விலைகளை குறைப்பதாக அறிவித்திருந்த போதும் அவரை இதுவரையிலும் நடைமுறைக்கு வரவில்லை. அவர் ஆட்சிக்கு வந்து 14 நாட்களுக்கு பின்னரே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவரை கொலை செய்வதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரகலய போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த கோட்டபாய ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகவே இருந்தது. அங்கு வந்திருந்த குழுவினர் கோட்டபாய ராஜபக்சவை வெளியேற்றும் நோக்குடன் வரவில்லை எனவும் அவரை கொலை செய்வதே அவர்களின் நோக்கமாக இருந்ததை தாம் நன்கு அறிந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு வருகை தந்தவர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் என்னிடம் உள்ளது. எனவேதான் தற்போதைய அரசாங்கம் ஒரு அரசியல் பழிவாங்கல் நோக்குடனேயே தாம் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் முன்னாள் பிரத்யேக செயலாளர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பதவிகளில் இருந்தும் விலகுவதாக அதன் கொழும்பு கிளை தலைவர் KV Thavarasa தெரிவித்துள்ளார். கட்சியில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து தாம் பதவி விலகுவதாக அவர் எமது செய்தி சேவைக்கு தெரிவித்துள்ளார். தனிநபர்களின் தன்னிச்சையான போக்குகள் சிக்குண்டுள்ள தமிழரசுக் கட்சியின் தொடர்ந்தும் பயணிக்க முடியாது. தமிழ் தேசியத்தை உரிய பலத்துடன் நிலைநாட்டுவதற்கான வழிவகைகள் குறித்து எதிர்காலத்தில் சிந்திப்பதற்காக இந்த முடிவை எடுத்துள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் KV Thavarasa குறிப்பிட்டுள்ளார். வருமான வரி நிலுவையில் வைத்துள்ள தனிநபர்களின் குடியிருப்புகள் உள்ளிட்ட வளாகங்களுக்கு சென்று அவர்களிடமிருந்து இன்று முதல் அந்த வரிகளை வசூலிக்க தீர்மானித்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதி வரையில் 1417 பில்லியன் ரூபாய் வரி நிலுவையில் உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இது இந்த வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் 70% எனவே வரி செலுத்தாத நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து வரிகளை வசூலிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் கொழும்பு மாவட்டத்தில் ஊடகவியலாளர் லோசன் போட்டியிடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை தமிழ் முற்போக்கு கூட்டணியினால் இன்று கொழும்பில் நடாத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் அக்கட்சியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பில் நடைபெற்ற அரகலய போராட்டத்தில் தமிழ் மக்களின் சார்பில் லோசன் பங்களித்ததாகவும் மனோ கணேசன் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் புதிய அரசாங்கம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என தான் நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் கீழ் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி தீர்மானித்துள்ளது. மேல் மாகாணத்தில் கொழும்பு, கம்பகா, களுத்துறை ஆகிய மாவட்டங்களிலும், சப்ரகமுவ மாகாணத்தில் ரத்னபுரி, கேகாலை ஆகிய மாவட்டங்களிலும், மத்திய மாகாணத்தில் நுவரெலியா, கண்டி ஆகிய மாவட்டங்களிலும், ஊவாவில் பதுளை மாவட்டத்திலும் முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களை நிறுத்தவுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தலைமையிலான ஊடக சந்திப்பை புறக்கணித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வெளியேறி சென்ற சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் உள்ள விருந்தினர் விடுதியில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களை இறுதிப்பட்டியலை நியமன குழு வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Sivagnanam Sritharan, MA Sumanthiran, SC Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Sukirthan, Surekha Saseendran, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan மற்றும் தியாகராஜா பிரகாஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதன்பின் ஊடக சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பேச்சாளருமான MA Sumanthiran அமர்ந்து கொண்டு குறித்த சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி. ஸ்ரீதரனை அழைத்துள்ளார். ஆனால் அவர் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளாமல் வெளியேறியுள்ளார். இதன்போது பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கமும் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ள மறுப்பு தெரிவித்துள்ளார். கட்சியின் இளைஞர் அணி தலைவர் கி. சேயோன் மற்றும் ரஞ்சினி ஆகியோர் ஸ்ரீதரனை கையால் பிடித்து இழுத்து அமருமாறு கோரிய போதும் அவர் அதை ஏற்காது வெளியேறி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து எம்.ஏ. சுமந்திரன் பொதுச் செயலாளர் ப. சத்தியலிங்கத்துடன் இணைந்து ஊடக சந்திப்பை நடாத்தியிருந்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்தும் விலகுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசா தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் பதவி, இலங்கை தமிழரசுக் கட்சியின் சட்டக்குழு தலைவர், மத்திய குழு உறுப்பினர் ஆகிய அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விலகுவதாக அவர் அறிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றின் மூலம் அவர் இதனை அறிவித்துள்ளார். இதேவேளை யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் சி. ஸ்ரீதரன் மற்றும் எம்.ஏ. சுமந்திரன் ஆகிய இருவரும் போட்டியிடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் கெப் வாகனத்துடன் மோதுண்டு 2 மாடுகள் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொரு மாடு காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை நோக்கி கெப்ரக வாகனம் பயணித்துக் கொண்டிருந்த போது மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள பட்டித்திடல் பகுதியில் வீதியின் குறுக்காக கடக்க முற்பட்ட மாடுகளை வாகனத்துடன் மோதுண்டுள்ளன. தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்த மூதூர் போக்குவரத்து போலீசார் வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் வாகனம் பாரிய சேதத்திற்கு உள்ளாகியுள்ளது. கொழும்பு வாழைத்தோட்டம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட டெக்னிக்கல் சந்தி பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் உயிரிழந்தவர் 32 வயதுடைய பெண் என தெரியவந்துள்ளது. தாக்குதலுக்கு உள்ளாகி ஆபத்தான நிலையில் இருந்த பெண் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் உயிரிழந்த பெண்ணின் நிரந்தர வதிவிட முகவரி இதுவரை அறிய முடியவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவருக்கும் மற்றொருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை வாழைத்தோட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.